தகவல் சொல்லி நான் ஏதோ அண்ணனுங்க வந்திருக்காங்க மரியாதை கொடுத்து பார்க்க போனா கதையை என்கிட்ட தான் சொன்னீங்க, என் மகன் கிட்ட சொல்லக்கூடாது நான் சொன்னேன்ல.
ஆமா,
சரி, இப்ப உங்களால முடியல, என் பையன் தான் கிடைச்சானா உங்களுக்கு புள்ள இல்ல?
இருக்குது.
அவனால தாமா ஜெயிக்கணும்.
அவங்க போனாலும் அவங்க எதுவும் பண்ண முடியாது. ஆனா உன் பயங்கரம் பாரு, அவன் போனா மட்டும்தான் அவன் வந்து அழிக்க முடியுமா?
ஆமா.
அம்மா,
அதனால அமுச்சு விடம்மா.
நீ அடிதான் வாங்குவப்ப. துள்ளி குதி நின்னு இருக்கிறப்ப ஜல்லிக்கட்டு காளையா.
அம்மா, ஆரவள்ளி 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 ஆரவள்ளியா சூரவள்ளியா வீரவள்ளியா கொண்டு வர ஓடி வர எங்க மாமனுக்கு வந்தத அவளை கிழிச்சு வச்சு பேடு பார்த்துட்டு வரேன்.
அவ்வளவு சூரிய காரியடா, சாதாரணப்பட்டவ கிடையாது. ஆமா, உன்ன உங்க மா உங்க மாமனே தவிடு தின்னுட்டு வந்துட்டாருப்பா, வவுர்ல வீங்கி போச்சுங்கிறாங்க. நீ போனீங்கன்னா அவ்வளவுதான்.
எப்பா அங்க பாரு, இன்னொன்னு அந்த சோறு வலிக்கிறா பாரு, ஆறு வலி கூட அப்பாரு. அந்த சோறு வலிக்கிறா பாரு, சோறு வலி.
இங்க வாப்பா. மாமா சொல்லு மாமா.
தங்கை மகனே, அந்த சோறு வலிக்கிறா பாரு, அப்பப்ப டீசல் போடுற விளையாட்டுங்குது. போயிட்டு போயிட்டு வரா, எங்க போறான்னே தெரியல. அதனால அவளை மட்டும் நீ நம்பாத. உன் கவுத்து கூட மருந்து போட்டாலும் போட்டுருவான் அப்படின்னு உங்க அம்மா பயப்படலாம். ஆனா இருந்தாலும் உங்க அம்மா கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லி எங்களை காப்பாத்துறான். பாடா
மாமா, என் மாமனுவ வந்து என் தாய் கிட்ட சொல்லி எங்க அம்மா என்ன போவேணான்னு சொல்லுது.
ஆனா ஒண்ணு, எங்க அண்ணன் ஆனா அழகு அழகு பண்ண அர்ஜுன பார்த்தா இவர் அர்ஜுனர் மாதிரியே தெரியல.
ஏன்?
சாக்க தோல்ல போட்டுட்டு பாட்டில போ பாட்டில போறது போற மாதிரியே இருக்கிறாரு. கோட்டர் கடை கோட்டர் கடை.
மாமா, நீங்க எல்லாம் இவ்வளவு சின்னப்பட்டு சித்திரவதைப்பட்டு வந்திருக்கீங்களா?
ஏன்பா, ஏ தங்கச்சி மகனே, என்ன பார்த்தா கூட உனக்கு எப்படியோ ஒண்ணு மனசு இறங்குது. இவனா பார்த்து கூட உனக்கு மனசு இறங்கு. ஏதோ ஒண்ணு பண்ணுடா.
மாமா, கொஞ்ச நேரம் இருக்கு, எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். அம்மா, என்ன போவேணான்னு சொல்லாதம்மா.
நீதான் முடிவு பண்ணிட்ட, நான் போயே தான் ஆகுவேன் அப்படின்னு தாண்டி குதிச்சுக்கிட்டு நிக்கிற.
நிச்சயமா.
அதனால நான் சொல்றதை எங்க அண்ணன் கேட்க.
இதுதான் ரத்த பாசன்றது.
ஆமா.
தானாடாது விட்டாலும் இந்த சதை ஆடுமா? கண்ணுல பட்டா கரிக்குமா? புருவத்துல பட்டா கரிக்குமா?
என் தங்கச்சி மகனுக்கு பாரு, நாங்க எதனா தாய் மாமா மாதிரி எதனா ஆயிரம் ஒண்ணு துடிக்கிறோம் துடிக்கிறோம்.
இங்க பாரு கண்ணு.
கூட பிறந்தது எப்படி பாரு.
அண்ணா, பல பலன்னு பேசக்கூடாது.
ஆ, என்னம்மா?
இங்க பாருங்க, என் மகன் என் கூட இருக்கிறான்.
ஆ,
என் வீட்டுக்காரர் காடு ஆறு மாசம், வீடு ஆறு மாசம். இப்ப இங்க இல்ல. என் மகனும் நான், என் மகனுக்கு நான் துணை, எனக்கு அவன் துணை. நான் வனத்துல தனியா தானே இருப்பேன். ஆ? எனக்கு ஒரு துணை வேணும்.
நீ ஏமா கவலைப்படுற? நாங்க செத்தா கூட பரவாயில்ல, பையனுக்கு எதுவும் ஆகாது.
என் பிள்ளைக்கு பதிலா. சரி.
ஆனா அந்த பையனுக்கு பதிலு இந்த பாட்டில் இருக்கிற பையனை விட்டு
இங்க பாரு, என் பிள்ளைக்கு பதிலா
தங்கா.
டேய்
இங்க உன் பிள்ளைய எனக்கு தார வார்த்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம்
மாமா, என் தாய்க்கு பதில் இந்த பாட்டுல பொறுக்கியா?
ஆனா தங்கா, இவன் இவன் இல்ல, இவன் இல்லைப்பா,
வாடாங்க. எங்க அம்மாக்கு எனக்கு துணையா எவன் இருக்கானா?
இல்ல இல்ல இவன் இல்ல, என்ன இருக்குது? யார் தெரியுமா?
யாரு?
ஆனா உன்னுடைய மகனுக்கு நிகரானவன் இதோ அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் பிறந்த வீரவாள் அபிமன்னன் இருக்கிறான். என் பிள்ளை வந்து கொண்டிருக்கிறான். அபிமன்னனே, உன் பிள்ளைக்கு பதிலா உனக்கு நான் தாரவாத்து கொடுக்கிறேன்.
சரி,
அல்லி முத்த அனுப்பலாம். அபிமன்னனை கூட்டிட்டு வந்துடுறேன் உடனே பக்கத்து.
அவனை முன்ன கூட்டிட்டு வாங்க. அவனை எங்க கிட்ட விட்டு அப்புறம் இவனை கூட்டிட்டு போங்க.
அப்படியாக
ஆ,
இவ்வளவுதான் அம்மா.
மாமா
அம்மா தங்கச்சி மகனே, ஆ
மாமா, என்னுடைய என்னுடைய மாமா மகன் அபிமன்னன் ஒருத்தர் இருக்காருன்னு எங்க அம்மா சொன்னுச்சு.
ஆமா, உன்னை விட இந்த பலசாலி.
உனக்கு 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 நிகரா அவனும் பலசாலி தான் சாமி.
ஆமா
என்னை விட இன்னும் கொஞ்சம் ஓட்டமா?
ஆமா
மனசுல மட்டும் கிடையாது, ஆளே பார்த்தீங்கன்னா திடமா இருப்பான்.
என் மைத்துனர் அபிமன்னனுமா?
ஆமா,
ஆலா மரத்தை எப்படி நம்ம வளர்த்துறோமோ அதே மாதிரி நீ அப்பி பிடிச்சா கூட அவன் அப்ப முடியாது சாமி. அவ்வளவு ஒரு திறமைசாலி.
அம்மாவை பொறுப்பா பாத்துக்குவா, நீ சண்டைக்கு போயிட்டு வர வரைக்கும்.
ஆ போயிட்டு வா சாமி.
மாமா, அபிமன்னன் என்னில இரு பங்கு இருப்பானா?
ஆ இரு இரு பங்கு இல்ல, நாலு நாலு பங்கு.
ஆமா,
அது மட்டும் கிடையாது சாமி. அபிமானம் எப்படி தெரியுமா? அவன் காலை மட்டும் பார்த்தேனா ஒவ்வொரு பக்கமும் தூணு மாதிரி சாமி.
அப்பேற்பட்ட பலசாலி இருக்க ஆரவல்லிய நான் தான் போகணும்.
அதனால நான் ஏன்றேன், உங்க அம்மாவுக்கு எதுவும் ஆகாது. என் தங்கச்சி மகனே, எங்களை காப்பாத்துறது உன் கையில இருக்கு.
மாமா
ஏன் ஆவாதுன்னு சொல்ற?
அது அப்படித்தாம்மா.
மாமா, என் தாய்க்கு
ஆ
ஆ ஆ
நான் ஒரே பிள்ளை. என்னுடைய தந்தையார் போர் மன்னராஜு எங்க அப்ப.
ஆ
காடாறு மாசம் நாடாறு மாசம்.
ஆ ஆ
ஆனா எங்க அம்மா எங்க அப்பனை பிரிஞ்சு இருக்குதுன்னா அதுக்கு காரணம் நான் தான்.
ஆ ஆ
வயிற்றுல இருக்கிற வரைக்கும் வயிற்று பிள்ளை, வயிற்று புருஷன்.
ஆ ஆ ஆ
ஆமா,
பிள்ளை பெருசாயிட்டா கழுத்து புருஷன்.
ஆ
கழுத்து புருஷன் சொல்லுவாங்க.
அதே போல எங்க அப்பனை மறந்து நம்ம மக அள்ளி முத்து அள்ளி வந்திருக்கிறான்னு என்னை விட்டு ஒரு நாள் ஒரு பொழுது என் தாய் பிரிந்ததில்லை.
ஆ ஆ ஆ
இருந்தது கிடையாது.
ஆ
இன்னைக்கு என்னை கூட்டிக்கிட்டு போறேன்னா எனக்கு பிள்ளைக்கு புள்ள எங்க மாமா மக என் மைத்தோட அள்ளி அபிமன்னனை கூட்டி வந்து எங்க அம்மா கிட்ட எனக்கு பதிலா விட்டுருங்க.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
இன்னொன்னு போறதும் போற இங்க பார், பெரியவங்க சொல்லுவாங்க, தம்பி காலையில போகக்குள்ள நரி முகத்துல முடிச்சுட்டு போகணுவான்.
சரி,
இப்ப போற உங்க மாமா முகத்துல முடிச்சுட்டு போ. அந்த ஆற வந்து என்ன நாசுக்கே யாரும் அவனை பாரு, பாடுறா பாடுறா.
அவளோட ரெண்டா கிழிச்சு எடுத்து போடணும்.
ஆ பெண்ண
என்னை பார் யோகம் வரும்னு சொல்லுவேன். என்னது
ஆ இது இதுதான் சாமி காது குட்டி.
இவருடைய முகத்திலே முடித்து விட்டு சென்றால் வெற்றி நிச்சயமா?
உடனே போகாத லாரி கூட போகும்.
அப்படியா?
இந்த முகத்துல முடிச்சுட்டு போனேன்னா நிக்காத லாரி நிக்கிஞ்சாரு, போகாத பஸ் கூட நிறுத்திடுவான். அதனால இவன் முகத்துல முடிச்சுட்டு போ, அந்த ஆரவல்லி முடி அப்படி பிச்சு எடு.
மாமா, அப்படியானால்
ஓய் மருமகனே,
அபிமன்யு கூட்டிட்டு வரேன்.
என் மைத்துனனாகிய அபிமன்னனை சீக்கிரமாக கூட்டிட்டு வாங்க.
ஆமா, அப்படி.
எனக்கு பதிலா அபிமன்னனை இங்க விட்டுட்டு நான் உங்களோட வரேன்.
ஆ.
அறவள்ளியா இந்த அல்லிமுத்தா பாத்துக்கலாம்.
ஆ.
அன்னைக்கு ஒரு நாள்.
அப்படி.
ஆகட்டும் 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 மருமகனே.
இரு இரு மச்சான், பத்து நிமிஷம் போட்டுறேன் நான்.